சீர்காழியில் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி 200க்கும் மேற்பட்டோர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தனர். தங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்களின் போது நாங்கள் இதுவரை இருந்த கட்சி உதவவில்லை எனவும் உதவியது தவெக மட்டுமே என தெரிவித்து கட்சியில் இணைந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் பல்வேறு கட்சியிலிருந்து விலகி 200 பேர் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட தொண்டரணி தலைவர் தளபதி தினேஷ் தலைமையில் இணையும் நிகழ்ச்சி தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. தொண்டரணி சார்பாக நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் சிவா மற்றும் மாவட்ட தொண்டரணி நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சியில் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தவர்களை அக்கட்சியின் மாவட்ட தொண்டரணி சார்பில் சால்வை அணிவித்து வரவேற்றார்கள். கட்சியில் இணைந்தவர்கள் பேசுகையில், காவல் நிலையம் மற்றும் பல்வேறு பிரச்சினைகளின் போது நாங்கள் இதுவரை வகித்து வந்த கட்சியின் மூலம் எந்த உதவியும் கிடைக்கவில்லை எனவும், உதவி கேட்காமலேயே எங்களுக்கு தேடி வந்து உதவிய தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவது என முடிவு செய்து இணைந்துள்ளோம் என தெரிவித்தனர். தொடர்ந்து 2026ஆம் ஆண்டு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தலைமையில் ஆட்சி அமைய உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.